நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. நண்பர்களே, இன்றைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா MD கண்டிப்பாக ஆகஸ்ட் 15 அன்றைக்கி வெளியே வருவாரா? அதேமாரி MyV3 ads, அதாவது ஜோனல் ஆஃபீஸில் வந்து தற்போது மூடப்பட்டுள்ளதா? எத்தனை நாளைக்கு அது மூடப்பட்டிருக்கும்? அதேமாரி வந்து MDக்கு கண்டிப்பாக பெயில் கிடைக்குமா? இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது MD கடைசியாக வந்து என்ன பேசுகிறாருன்னு கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். வாங்க MD speech கேட்டு வரலாம்.
அன்பார்ந்த my V3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, கடந்த ஜூலை 1ஆம் தேதி நம்ம கம்பெனியுடைய 4ஆம் ஆண்டு துவக்க விழா எவ்வளவு பிரம்மாண்டமா கொண்டாடப்பட்டிருக்க வேண்டிய அந்த நாளை ஒண்ணுமே சொல்லாம கடந்து போயிட்டேன். ஏன் அவ்வளவு மனவேதனை எனக்கு இருக்கு. எவ்வளவு சிறப்பாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ அழகா இன்னைக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங்கை கட்டமைச்சு இன்னைக்கு இத்தனை விஷயங்களை செஞ்சு வச்சு அடுத்த லெவல் கொண்டு போகலான்னு நம்ம நினைக்கும் போது கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கார்பரேட் சதியினாலையும் கட்சிக்காரருடைய அழுத்தத்தினாலையும் இன்னைக்கு நம்முடைய ஒட்டுமொத்த செயல் திட்டத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறுற அளவுக்கு சூழலை மாத்தி விட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த மன அழுத்தம் பெரிய லெவல் டிஸ்டர்ப் பண்ணுது. என்ன தப்புன நான் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து எல்லாத்துக்கும் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சூழலை அமைச்சு கொடுத்தது தப்பா? மிகச்சிறப்பா சொன்னபடி என்ன இன்கமோ அதை பர்டிகுலர் டேட்டுக்கு முன்னது நாளே தர அளவுக்கு சூழல் உருவாக்கி நான் ஸ்டாப் பண்ணிட்டு வந்தோம். அதை படிப்படியா படிப்படியா கெடுத்து இன்னைக்கு ஒரு பறவையினுடைய இறகை ஒன்னொன்னா ஒன்னொன்னா எல்லா ரெக்கையும் பிடுங்கி போட்டா எப்படி ஒரு லெவலில் பறக்க முடியாமல் போயிருமோ அது மாதிரி பிஸ்னஸுக்கு எதிராக ஒவ்வொரு சூழலா ஏதோ ஒரு விஷயத்தை பரப்பி பரப்பி இன்னைக்கு பிஸ்னஸினுடைய அடுத்த கட்ட மூமெண்ட்டையே ஒரு கேள்விக்குறி ஆக்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னா எவ்வளவு சதி. இதுல என்னன்னா, பிஸ்னஸுக்காக நான் வந்து 2 முறை வந்து கேஸ் வாங்கியிருக்கேன் எஃப்ஐஆர். அதாவது ஒன்று வந்து என்னன்னா, நம்ம கம்பெனிக்கு எதிராக போடப்பட்ட வழக்கை எதிர்த்து அந்த வழக்கு சார்ந்த ஒரு நபருக்கு எதிராக ஒரு மனு கொடுப்பதற்கான ஒரு கூட்டத்தை ஒரு பெரிய லெவலில் மக்கள் ஆர்கனைஸ் பண்ணி நீலம்பூரை கூட்டிட்டாங்க. அந்த கூட்டத்தில் மக்களோட மக்களாக நானுமே கலந்துக்கிட்டேன். அது ஒரு வழக்கு என் மேலே பதிவாச்சு, ஒரு எஃப்ஐஆர். அந்த வழக்கு கூட ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து சொல்லாமல் கொள்ளாமல் கூட்டம் போட்டால் கண்டிப்பாக அரசாங்கம் வழக்கு போடும். அந்த வழக்குல நியாயம் இருக்குது. நம்முடைய கோரிக்கை வலியுறுத்துவதற்காக அங்கே மக்கள் வந்திருந்தாங்க. அதனுடைய வழக்காக ஒரு வழக்கு நான் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து நம்ம நிறுவனத்துக்கு எதிராக தப்பு தப்பா 17,000 கோடி 20,000 கோடி சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி அவதூறு பரப்பின யூடியூபர்ஸுக்கு எதிராக அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி நம்முடைய கோயம்புத்தூர் கமிஷனர்கிட்ட போய் நம்ம வந்து மனு கொடுக்க போயிருந்தோம். அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து அனுமதி இல்லாமல் அந்த இடத்துல கூடினதுக்காக ஒரு வழக்கு வந்து நம்ம மேலே பதிவு பண்ணாங்க. அந்த வழக்கையும் நேரடியாக சந்திச்சேன் நான். ஸோ ரெண்டு வழக்குலையுமே நான் நேராக இருந்திருக்கேன். ரெண்டு வழக்கும் என் மேல் பதியப்பட்டுச்சு. ஒரு வழக்கில் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கே போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கண்டிஷன் பெயில சைன் பண்ணேன். இன்னொரு வழக்குக்கு கேபி எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரெண்டு வழக்கில் நான் நேரடியாக சம்மந்தப்பட்ட.
நண்பர்களே, பார்த்துருக்கீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நமது கம்பெனி MD எவ்வளோ மன உளைச்சலை வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. நண்பர்களே, இதெல்லாம் எதற்காக பேசுகிறாருன்னா, நமது my V3 ads company எவ்வளோ ஜென்யூனானது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து தானாக அரெஸ்ட் ஆகி கண்டிப்பாக என்னுடைய கம்பெனிக்கான முழு விளக்கத்தையும் EOW கிட்ட நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அவர் வந்து போனார். கண்டிப்பாக எல்லா விசாரணையும் வந்து தற்போது போயிட்டு தான் இருக்குது. சில காரணங்களுக்காக அவர் பெயில் இல்லாமல் இருந்தது. தற்போது கடைசியாக வந்து ஆகஸ்ட் 15க்குள்ளே கண்டிப்பாக அவர் பெயில் கிடைத்து வெளியே வருவார் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு வந்து உறுப்பினர்களும் காத்து கொண்டு இருக்கின்றனர். ஏன்னா MD வெளியே வந்தவுடன் தன்னுடைய பிரச்சனை, அதாவது உறுப்பினர்களுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையில் வந்து கண்டிப்பாக நமது my V3 உறுப்பினர்கள் வந்து இனிய வரைக்கும் வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. சரிங்களா? கண்டிப்பாக அவர் வெளியே வரத்தான் போகிறாரு. அதேமாதிரி வந்து இந்த my V3 ads zonal ஆஃபீஸ்லாம் வந்து ஒரு ஆகஸ்ட் 10லேருந்து 15 தேதிக்குள்ளே வந்து மூடப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஏன்னா வந்து ஒர்க்கு பளு அதிகமாக கண்டிப்பாக வந்து அது மூடப்பட்டு தான் இருக்கும். அதேமாதிரி நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க வேறு எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் அது வந்து my V3 ads office எல்லாம் மூடிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, நமது MD வந்து வெளியே வந்துட்டால் முதல்ல கவனம் வந்து எதில் செலுத்த போகிறாரு அப்படின்னா, நமது my V3 ads, அதாவது தன்னுடைய பிஸ்னஸை பற்றி தான் ஆரம்பிக்க போகிறாரு. அதேமாதிரி அதுக்கப்புறம் நமது my V3 உறுப்பினர் நம்மளை தான் கவனிக்க போகிறாரு. ஏன்னா அவர் பல முறை வந்து வலியுறுத்திட்டார். கடைசியாக போகும்போது கூட அவர் வந்து அதுதான் வந்து சொல்லிட்டு போனார். கண்டிப்பாக நான் வெளியே வந்தவுடன் நான் வந்து என்னுடைய உறுப்பினர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக நான் செய்வேன், தன்னம்பிக்கையோடு இருங்கள், மனதை வந்து தளர விடாத இருங்கள், கண்டிப்பாக நான் வருவேன், மீண்டும் வருவேன், நமது கம்பெனி எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லி வெளியே வரும்போது நம்ம கம்பெனி முன்பு இருந்ததை விட சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நமது my V3 உறுப்பினர்களும் சைலண்ட்டாக தன்னுடைய தினந்தோறும் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எந்தவித பிரச்சனையும் பண்ணுறதில்ல. கண்டிப்பாக அவங்க நம்பிக்கைக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாமல் இருக்கிறாங்க. யார் MD நம்பிக்கைக்கு உறுப்பினர்கள் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து மரியாதை செலுத்தி தான் வரார்கள்.
கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை வந்து வீண் போகாது. யாருடைய நம்பிக்கைனா உறுப்பினர்கள் நம்பிக்கை வீண் போகாது. கண்டிப்பாக MD வரத்தான் போகிறாரு. கண்டிப்பாக நமக்கு தேவையான எல்லா ஒரு பொருளாதார முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் ஒரு முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எல்லாத்தையும் சரி பண்ண தான் போகிறாரு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து நம்ம வந்து இருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு வரலன்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணாமல் இருக்கிறாங்க. கண்டிப்பாக தயவுசெய்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். நமது MD கண்டிப்பாக வெளியே வந்தவுடன் உங்களுடைய அமௌண்ட்டு உங்கள் கைக்கு வந்துடும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை நண்பர்களே. எனவே தெளிவாக இருங்க, தெளிவாக இருங்க. யாரும் எந்தவித பிரச்சனைக்கும் போகாமல், அதாவது நிறைய பேர் வந்து வாலண்டியராகவே உங்களை பிரச்சனை பண்ணுறதுக்கு கூப்பிடுவாங்க. பட் வந்து நீங்கள் போகாமல் இருங்க. கண்டிப்பாக வெற்றியோடு நம்ம அடுத்த கட்ட மூமெண்ட்டுக்கு நம்ம தயாராகலாம். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து பணம் வருமா பணம் வருமா அப்படின்றீங்க. கண்டிப்பாக பணம் வரும். உங்கள் பணம் எங்கேயும் போகாது. கண்டிப்பாக நமது MD வெளியே வந்தவுடன் முதல் வேலையாக நம்ம பணத்தை தான் போட போகிறாரு. அதால் வந்து நீங்கள் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இதேமாரி அப்டேட் வந்து நீங்கள் மைவி3யில் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. எனவே தயவுசெய்து வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.